10ஆம் வீட்டில் புதன். 10ம் வீடு வந்து தொழில் ஸ்தானம் இல்லையா? அதனால் புதன் வந்து நமக்கு எது மாதிரியான தொழிலெலாம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, முதல் விஷயம் பேச்சு. பேச்சு சார்ந்து எது மாதிரியான வேலைகள்லாம் இருக்கோ அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ரேடியோவில் பேசுகிறது, ஒரு வீடியோ ஜாக்கியாக இருக்கிறது, ஒரு ப்ரோக்ராம் கண்டக்டராக இருக்கிறது, அதே போல் ஒரு ஆசிரியராக இருக்கிறது, ஒரு ஜோதிடராக இருக்கிறது, ஒரு வக்கீலாக இருக்கிறது, இந்த மாதிரி என்னென்னலாம் பேச்சு மூலமாக செயல்படக்கூடிய வேலைகள் இருக்கோ இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கலாம். ரெண்டாவது எழுத்து. எழுத்து சார்ந்து என்னென்ன வேலைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறது, ஆடிட்டராக இருக்கிறது, ஒரு கதை எழுதுறது, பாடல் எழுதுறது, ஒரு பத்திர எழுத்தாளராக இருக்கிறது, என்னென்னலாம் எழுத்து சார்ந்த வேலைகள் இருக்கோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கலை சார்ந்த வேலைகள், ஒரு இசைக்கருவிகள் மீட்டுறது, ஒரு சிலை செய்கிறது, படம் வரைகிறது, ஒரு டான்ஸ் பண்ணுறது, அது மாதிரி இயல், இசை, நாடகம் இது சார்ந்து என்னென்ன வேலைகள் இருக்கோ எது வேணாலும் கிடைக்கிறதுக்கான சூழல் நமக்கு ஏற்படுத்தி தருவார். எல்லாத்துக்கும் மேலே அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசாங்கத்துக்கு கூட தொடர்பு உள்ள வேலைகள், ஒரு அரசியலில் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரசாங்கத்துக்கு கூட தொடர்பு இருக்கக்கூடிய வேலைகள், அரசாங்க வேலையாக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அது மாதிரியான வேலைகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். தன்னுடைய பேச்சினால் எவ்வளோ பெரிய பிஸ்னஸையும் வந்து இவங்க செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை இருக்கும். ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறது, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு கமிஷன் பேஸ்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, மீடியேட்டராக இருக்கிறது, இது மாதிரியான வேலைகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு மருத்துவராக இருக்கிறது, விவசாயம் பண்ணுறது, அதாவது இயற்கையான சூழலில் செய்யக்கூடிய வேலைகள், அதெல்லாம் கூட இவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். நிறைய சொத்துக்கள் சேர்ப்பாங்க, நிறையா பேர் புகழ் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் 10ஆம் வீட்டில் புதன் நிச்சயமாக கொடுப்பார். இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய சாஸ்திரங்கள் தெரிஞ்சுக்கிறது, புனித நூல்களை பற்றி படிக்கிறது, மந்திர உச்சாரணம் செய்கிறது, புனித நூல்களை ஆராய்ச்சி செய்கிறது, புராணங்களை ஆராய்ச்சி செய்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நெகட்டிவ் சைடு சொல்லணும் அப்படின்னா, நெகட்டிவ்ஸ் வந்து மற்ற கிரகங்களை பொறுத்து நெகட்டிவ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. அப்படி போகணுன்னா சொத்துக்கள் சேர்க்கிறதுல வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும்.